தொண்டர்களுக்கும் முதல் வணக்கம். தொண்டர்களுக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா தொண்டர்கள் எங்கேயா போராட்டம் போட்டால் வந்துடுவாங்க, தலைவர் வரமாட்டாங்க. தானும் செய்ய மாட்டாங்க, அடுத்தவன் செய்யறவனு ஊக்கப்படுத்தவும் மாட்டாங்க. ஒரு பிரச்சனை இன்னைக்கு எத்தனை போராட்டங்கள் அறிவிக்கிறாங்க. இந்த போராட்டங்கள் இதில் எத்தனை பெரிய பெரிய சங்கங்கள் இருக்குது. நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம் இருக்கட்டும், நாடார் மகாசன சங்கம் இருக்கட்டும், தெச்சினமா நாடார் சங்கம் இருக்கட்டும், இந்த சங்கம்லாம் சின்ன சங்கமா? நாங்கள் இந்த போராட்டத்தெல்லாம் செய்யணுமா? இல்லை அந்த துட்டெல்லாம் வச்சு என்ன பண்ண போறீங்க? சமுதாயத்தை காப்பாற்றுவோம். சமுதாயம் எப்படி காப்பியா? ஒன்று நீங்கள் பண்ணணும், இல்லை பண்ணுறவனை ஊக்கப்படுத்தணும். ரெண்டுமே கிடையாதுங்க. நீங்களும் பண்ணுறது கிடையாது, பண்ணுறவனை ஊக்கப்படுத்துறதும் கிடையாது. இவ்வளவு நடந்திருக்கு, இத்தனை ஆர்ப்பாட்டம் இருந்திருக்கு, இவ்வளவு போராட்டம் இருந்திருக்கு. இன்னைக்கு அவர் யூடியூப் போடுறாரு, அரிய நாடார் ஐநூறுரூவா கொடுத்து ஆள் கூப்பிட்டு வந்தாரு, அத்தனை பேரும் நாடார் இல்லைன்னு. அண்ணாச்சி வந்திருக்கா இல்லையா? அண்ணாச்சி கொத்தாதங்கங்காரு. இந்த அஞ்சு சங்கத்துக்கு நான் இது ஒரு மூணு கோயம்புத்தூர்ல நாலு சங்கமும் சேர்ந்து அவன் தலையெடுத்துவாங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டோம்னு அறிக்கை கொடுங்க. வேற நீங்க எந்த போராட்டம் பண்ணாலும் இது செல்லுபடியாகாது, நீங்க ஜெயிக்கவும் முடியாது, திமுக சர்க்கார் உங்களை கண்டுக்கவும் முடியாது. நீங்க என்ன கூட்டம் போடுங்க, என்ன போராட்டம் பண்ணுங்க. அண்ணாச்சி சொன்ன மாதிரி ஐயாயிரம் பேர்ல ஐம்பதாயிரம் பேர் கூட்டம் இருந்தாலும் போலீஸ் வச்சு அடிச்சு தான் கலைப்பாங்க, அவனை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணணும்னா அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணிருக்கணும். கன்னியாகுமரியிலேருந்து திருவள்ளூர் வரைக்கும் எங்க வரைக்கும் அவ்வளவு மாவட்டத்திலையும் கேஸ் கொடுத்துருக்காங்க. மானங்கட்ட கவர்மெண்ட். இந்த கவர்மெண்ட் போய் போராட்டம் பண்ண முடியாது. தேவையான எங்க இழுத்து போட்டு வெட்டுங்க, யாராவது வெட்ட முடிஞ்சா வெட்டிட்டு வாங்க. அந்த கேஸை கூட நான் ஏத்துக்கிறேன், என்னால முடியாது, எனக்கு வயசாயிட்டு. எவராவது இளைஞர்கள் வெட்டுவார்களானால் அதற்கு முத முத எதிரியா நான் என்னைய சேர்த்துக்கிறேன். அந்த கொலைக்கு முத பலியா என்னைய சேர்த்துக்கிறேன். என்னைக்குனாலும் சரிதான், அவனை கொலை பண்ண போறேன்னா என் போன் நம்பரை வச்சுக்கோங்க, நம்பர் சொல்லிடுறேன், எல்லாரும் வச்சுக்கோங்க. எந்த போலீஸ் பிடிச்சாலும் சொல்லிருங்க, நான் தான் சொன்னேன்னாலும் சொல்லுங்க. இப்போ இது பகிரங்கமாக தான் சொல்றேன். தொண்ணூறு தொண்ணூத்தி நாலு வச்சுக்கோங்க எல்லாரும். தொண்ணூறு தொண்ணூத்தி நாலு எண்பத்தாறு பத்து பத்து பேர் ராமபாண்டி, மாங்காட்டில் இருக்கேன், மாங்காடு பெருந்தலைவர் கிராம தலைவராக இருக்கேன். எங்கே நீங்கள் அவனை வெட்டினாலும் எனக்கு ஃபோன் பண்ணிங்க, நான் தான் வெட்டினு போய் நான் போலீஸில் சண்டை. இதான் என்னால் பண்ண முடியும். என்ன என்கிட்ட கோடிக்கணக்காக பணம் கிடையாது, என்கிட்ட கோடிக்கணக்காக பணம் கிடையாது. ஆனால் நான் போய் உங்களுக்காக ஆஜராகி ஜெயிலுக்குள்ளே இருப்பேன். பணத்தை வச்சிருக்கோம், பணத்தை எல்லாம் மூடை கட்டி தலையில வச்சு படுக்கட்டும். சமுதாயத்தை பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? ஒரு நாதாரி பையுள்ள வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வீடியோ விடுறான், அரிநாடார் பண்ண போராட்டத்துக்கு ஐநூறு ரூபாய்க்கு ஆள் கூப்பிட்டாரு, அத்தனை பேரும் நாடார் இல்லைன்னு. இன்னும் அவனை கும்பிடுங்க, இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க. இப்போ இங்க இருக்க நீங்க சொன்ன மாதிரி தலைமைச் செயலாம் முற்றுகையிடக்கூடாது, உங்களை முதலமைச்சர் வீடு முற்றுங்க. இதுக்கு காரணம் அவன் தானே, இதுக்கு காரணம் அவன் தானே, ஸ்டாலின் தானே இதுக்கு காரணம். என்ன நினைக்கிறான் அவன்? ஒண்ணு நம்மளும் தேவ மாதிரி சண்டை போடணும், இல்லை முஸ்லீம் இந்து சண்டை போடணும். இந்த கான்செப்டுக்கு அவன் வந்துட்டான். இதெல்லாம் நம்ம உடைக்கணும்னா நிச்சயமா நம்ம போராட்டம்லாம் பண்ணக்கூடாது. அது என்ன எவ்வளவு கோடிக்கணக்கில் பணத்தை வச்சு என்னதான் செய்ய போறீன்னு தெரியல. யாராவது ஒரு தலைவர் சொல்லுங்களேன், அவனை வெட்டிட்டு ஒரு கோடி ரூபா தானே, அவனா வெட்டிடுவான். எவன் வெட்டாலும் சரி ஒரு கோடி ரூபா தாரேன்னு சொல்லுங்களேன். சங்கத்துக்கு இருபத்தி இருபத்தஞ்சு லட்சம் ரூபா இல்லாமையா இருக்கியா?
சும்மா போட்டுட்டு ஆலோசனை பண்ண இந்த இந்த ஆலந்தூர் கூட்டத்தில் அண்ணாச்சிங்க தலைவருங்க, இதுல எத்தனை கூட்டம் போட்டிருக்கியா? இதுல எத்தனை கூட்டம் போட்டிருக்கீங்க நீங்க சொல்லுங்க. பத்து கூட்டத்துக்கு வந்திருக்கேன். ஒரு கூட்டத்துக்கு ஒரு போராட்டம் கிடையாது, ஒரு இளவு கிடையாது, ஒரு மண்ணு கிடையாது. சும்மா கூடி பேசி நீங்க போயிடுறீங்க, என்ன செய்யறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உண்மையா இல்லையா சொல்லுங்க. இதுல இங்க போட்டா ஆலோசனை கூட்டத்தில் எந்த போராட்டம் அறிவிச்சியா, எது நடந்துச்சு? நான் ஒத்தியில செஞ்சேங்க. நான் ஒத்தியில யாருக்கும் ஒன்றும் சொல்ல ஒன்றும் பண்ணலை. நான் பண்ணணும்னு தோணுச்சு எனக்கு, நான் அதை பண்ணினேன். இந்த ஆலோசனை போட்டு ஆலோசனை போட்டு இப்படியே நம்ம போயிடுறோம். காமராஜர் பள்ளிக்கூடம் கட்டினார், ஆனால் யாருக்கு தெரியாது. அடுத்து என்ன செய்யணும்? இதான் நீங்க சொன்ன மாதிரி ஐயாயிரம் பேரை ஐயாயிரம் பேரை கூப்பிட்டு வந்தாலும் சரிதான், நாலு பக்கமும் போலீஸ் வச்சு அடிப்போம், தலை தெறிக்க ஓடணும். நாங்கள் ஓடி இருக்கோம். டிஎம்இ தெருவில் ஓடணும், ஒரு எம்பி சீட்டு வாங்கிட்டு போனாரு. அடுத்து என்னெல்லாமோ நடக்குது. அதனால போராட்டம் அறிவிச்சாலும் சரி, நீங்க என்ன போராட்டம் அறிவிச்சாலும் நான் எதுக்குறேன். என்னுடைய ஒரே வழி அவனை கொல்றதை தவிர நம்ம சமுதாயத்துக்கு நல்ல வழியே கிடையாது. நன்றி, வணக்கம்.